இன்றைய நிறைவு செய்தியாக அமெரிக்காவில் செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம் I H L India hate lab அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. அதில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான அந்த வன்முறை தாக்குதல், பேச்சுக்கள் அதெல்லாம் இந்தியாவில் அதிகமாகி இருக்கிறது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியில் வந்திருக்கு. இப்போ இன்னும் ரெண்டு நாளைக்கு அதுதான் பேசு பொருளாகவே இருக்கும். இதை வச்சு தான் மீடியாக்கள்லாம் டிஸ்கஷன், டிபேட் வந்து ஹாட் டாபிக்ஸ்ன்னு இதுவாக தான் இருக்கும். மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு இது தொடர்ந்து இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற கம்பேரிசன் டேட்டாவெல்லாம் வச்சு வாதாட போவதாக தெரிகிறது. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பேசுறீங்க பார்க்குறீங்க சார்?
அதில் சொல்லும்போது அந்த செய்தி நான் ப படித்தேன். அதில் என்னன்னா, முதல்ல பி இது மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க.
ம் அதாவது இந்த இருபத்தி
ஆமா, இந்த இந்த தேர்தல் நடந்து முடிஞ்ச தே பாராளுமன்ற தேர்தலுக்கு அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, நீங்கள் காங்கிரசுக்கு ஓட்டு போட்டால் உங்களுடைய சொத்துக்களை முஸ்லிம்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விடும் காங்கிரஸ் கட்சி அப்படின்னு மோடி பேசியது முஸ்லிம்கள் மனதில் அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது.
நடந்து முடிந்த பாராளுமன்றம் ம்
அது யார் பேசுனது? முதல்ல சாம் பிட்ரோடா பேசுறார். இந்த மாதிரி அவர் பேசியிருக்கிறாரே என்று மோடி பேசினால் அது வெறுப்புணர்வு. சாம் பிட்ரோடா சொன்னால் அது என்ன உணர்வு? நமக்கு புரியல. அப்ப என்ன பண்ணாங்க இவங்கெல்லாம்? இப்ப இந்த ரீசெண்டா வந்து பாருங்க, அந்த வக்ஃப் போர்டு ஆக்ட். இந்த வக்ஃப் போர்டு வந்து சர்வ வல்லமை படைத்த ஒரு அமைப்பு. உங்களுடைய சொத்தை வந்து வக்ஃப் போர்டு சொந்தம்னு அந்த வக்ஃப் போர்டு சொல்லியாச்சுன்னா நீங்க கோர்ட்டுக்கு போக முடியாது. வக்ஃப் போர்டு காலில் போய் ஒண்ணு, ஐயா ஐயா சாமி எங்க தாத்தா சொத்து கொடுத்துருங்க, அவனா பார்த்த மனசு வந்து கொடுத்தா உண்டு. அவன் கிளைம் பண்ணா அவன் தான் என்ஓசி கொடுக்கணும், கோர்ட் ஒண்ணும் பண்ண முடியாது என்கிற அளவுக்கு ஒரு மட்டமான சட்டத்தை போட்டு அந்த வக்ஃப் போர்டுக்கு அந்த பவர் கொடுத்து, அப்ப இதெல்லாம் வந்து வகுப்புவாதம் இல்லையா, வன்முறையை தூண்டுவது இல்லையா, இந்துக்குடைய உரிமையை பறிப்பது இல்லையா? இப்படி கேட்டோம்னா வெறுப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பேச்சு. பாருங்க, தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றத்திலேயே அவன் என்ன சொல்றான், சிக்கந்தர் மலை. சிக்கந்தர் யாரு? சிக்கந்தர் பாஷாங்கிறது மதுரை சுல்தானுடைய கடைசி சுல்தான். அந்த கடைசி சுல்தானை அடிச்சு உரட்டினவர் இவர் கம்பன உடையார், ஹைகர் புக்கர் அந்த வம்சத்துல வந்து இளவரசர். அவர் தான் மீனாட்சி அம்மன் கூட நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீட்கிறார். அவருடைய தோற்று ஓடி போகிறான். அவனுடைய சமாதி கோரிப்பாளையம் தர்காவிலே அவருடைய சமாதி இருக்கின்றது என்று வரலாற்று ஆராய்ச்சி சொல்கிறது. தமிழ்நாடு அரசனுடைய சுற்றுலாத்துறையே அதான் சொல்லுது, அதனுடைய இதுலயே அதான் இருக்கு. அப்ப சிக்கந்தர் பாஷாவுடைய தர்கா எங்க இருக்கு? கோரிப்பாளையத்துல இருக்கு. மதுரை கோரிப்பாளையத்துல இருக்கு சிக்கந்தர் பாஷாவோட தர்கா. கவர்மெண்ட் சொல்லுது, கவர்மெண்ட் ரெக்கார்டு சொல்லுது. ஆனால் இவன் எவனோ ஒருத்தன் வந்து அதான் சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவானா, உடனே அங்க ஆடு கோடி வெட்டுவானா? ஏன் ஏன் அப்படி பண்ற? அறுபடை வீடுகள் முதலாம் படை வீடு எங்களுடைய படை வீடு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா திருமுருகாற்று படையில இருக்கு.
நீ வந்து தேவையில்லாம வம்படி வேலை பண்ற என்று கேட்டால் முஸ்லீம்களுக்கு எதிரான வன்முறை பேசுச்சு, அவங்க மனசு புண்படுது, அவங்க அச்ச உணர்வுக்கு வந்துட்டாங்க. இது என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆ ராசா பேசுறார், இந்துக்கள் எல்லாம் வேசி மகன்கள் பேசுவார். அப்ப அதெல்லாம் இந்த இதே அமைப்பு அப்ப என்ன பண்ணுது, எங்க போச்சு? வக்போர்டு பத்தி இந்த மாதிரி சட்டம் வந்த போது இந்த இதே அமைப்பு என்ன பண்ண தூங்கிட்டு இருந்தது இல்ல அந்த அமைப்பே இல்லையா? இதே நம்முடைய கேள்வி. இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு மத ரீதியிலே ஒதுக்கீடு வழங்கப்படும் என்று சொல்லப்படும் போது அது அது வந்து இந்த அமைப்பு என்ன பண்ணது? மத ரீதியாக ஸ்காலர்ஷிப், அப்ப அந்த அமைப்பு யூஎஸ் அமைப்பு என்ன பண்ணது? இன்னும் பல கேள்விக்கு கேட்கலாம். இது விடுங்க, இப்ப நீங்க இங்க எங்கேயாவது போனீங்கன்னா அங்க ரோட்ல வந்து பாவிகளே அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றோம். நான் இந்த பேசக்கூடிய இதே கணத்துல பல ஆயிரக்கணக்கான இடங்கள்ல பாவிகளே என்று நம்மை பார்த்து திட்டி பேசக்கூடிய பேச்சு தெருமுனைகள்ல பல இடங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்ப எத்தனை லட்சக்கணக்கான முறை ஹிந்து வெறுப்புணர்வு பேச்சு நடந்து கொண்டிருக்கு. நம்ம ரெக்கார்ட் பண்ணல, அதனால நடக்கலன்னு சொல்ல முடியுமா? அதனால இப்ப பாருங்க, ஒரு ஒரு அம்மா ஒரு இது பண்ணிருக்காங்க, ஹிந்து போபியா ட்ராக்கர் என்று ஒரு website,
Hindu phobia tracker.
Hindu phobia tracker. அதுல இப்ப இந்த மாதிரி நமக்கு நமக்குள்ளே பேசிட்டு இருக்கோம், இந்த இடத்துல இந்த மாதிரி திட்டினா, இந்த மாதிரி இந்துக்களை வசைப்பாடினான், உதயநிதி ஸ்டாலின் இந்த மாதிரி வந்து டெங்கு போய் ஹிந்து சனாதன மதத்தை ஒழிக்க வேண்டும் பேசினார் அப்படின்னா recorded, it should be recorded.
Sanatana
அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ண பிரபலமானவங்க பேசினா ரெக்கார்ட் ஆகுது. நல்ல பல இடங்கள்ல பல பேர் பேசுறாங்க, அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணோம் என்று சொல்லி அதே பல பேருக்கு தெரியாது. நான் இப்ப நான் சொல்றேன், அவங்க எழுநூத்தி நாற்பத்தி ஏழு நாள் ஆயிருக்கு அந்த வெப்சைட் ஆரம்பித்து, இதுவரைக்கும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டதாக அதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பாருங்க, ஒரு நாளைக்கு பத்து எவ்ரிடே. இவங்க சொல்லக்கூடிய கணக்கை விட இந்த ஹிந்து போபியா ட்ராக்கர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
எனக்கு தெரியாது. நான் இந்த நியூஸ் பத்தி பேசும்போது ராஜேஷ் ராவ் வந்து சொன்னார், இந்த மாதிரி உடனே பார்த்தேன், அதுல தான் இந்த தகவல் எடுத்தேன். எனக்கே அன்னைக்கு தான் தெரியும். அப்ப இந்த ஹிந்து மக்கள் சமுதாயத்துக்கே பல பேருக்கு தெரியாது. தெரியாமல் இருக்கும் போதே பிரபலமாகாத ஒரு வெப்சைட்லயே நூபுர் சர்மான்னு ஒருத்தர், அது வேற நூபுர் சர்மா, அவங்க தான் அதை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல இப்படி ஆயிரக்கணக்கான ஹிந்து போபியா, இந்துக்கள் மீதான வெறுப்புணர்வு பேச்சுக்கள், பல தாக்குதல்கள் நடந்திருக்கின்றது ரெக்கார்ட் ஆயிருக்கு. இன்னும் பரவலா எல்லா ஹிந்துக்களும் தெரிஞ்சு எத்தனை ஆயிரக்கணக்கில் வரும் பாருங்க. அதனால இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இப்ப அதுல ஒரு ஒரு வார்த்தை வருது, ராம ஜென்மபூமி மீட்புக்கு பிறகு எல்லா ஹிந்து எல்லா முஸ்லிம் ஆலயங்களுக்கும் மசூதிக்கெல்லாம் வந்து பாதுகாப்பற்ற ஒரு அச்ச நிலையில் நிலவுகிறதா.
எனக்கு தெரிந்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு, அல்லது அது கூட விட்டுருங்க, வெள்ளக்கார வருவதற்கு முன்பு வச்சுக்கல, வெள்ளக்கார முன்பு முஸ்லீம் ஆட்சி முகலாயர் அது வரைக்கும் இருந்தது. அந்த ஆட்சி காலத்தில் முன்பு வரை இருந்த எல்லா மசூதியும் எடுத்தீங்கன்னா அது ஒரு ஹிந்து கோயிலை இடிக்கப்பட்டு தான் கட்டப்பட்டிருக்கிறது. இது வரலாற்று ஆதாரம். பல்லாவரம் போய் பாருங்க, பல்லவபுரம் அது ஒரு இப்ப தர்காவா இருக்கு. அப்ப இப்படி நாடு முழுக்க பல இடங்கள்ல சொல்ல முடியும். ஆகவே ஹிந்துக்கள் தங்களுடைய உரிமையை மீட்க முயற்சி பண்ணா அது பேர் வந்து வெறுப்புணர்வு பேச்சு. முஸ்லிம்களை பயந்து நடுக்கத்துல இருக்காங்க. அப்ப போக வேண்டியதானே, எங்கேயாவது அவங்களுக்கு தைரியமா உள்ள இடங்களுக்கு எங்கேயாவது போக வேண்டியதானே. உண்மையில சொல்ல போனா ஹிந்துக்கள் தான் பயந்திருக்கிறார்கள். இது இன்னொரு பக்கத்துல இன்னொரு வகையில பா பார்த்தோம் என்று சொன்னால், இதுவரைக்கும் என்னன்னா ஹிந்துக்கள் மீதான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. அடி வாங்கிட்டே இருந்தான், ஊமையா இருந்தான், குட்ட குட்ட குனிஞ்சான். ஏன்டா நான் அடிக்கிறேன் என்று நிமிர்ந்து பார்த்த உடனேயே it's reaction. நீ ரியாக்ட் பண்ணாத, நீ ரியாக்ட் பண்ணாத மனசு வருத்தப்படும், நான் குட்டுவேன், நீ குனிஞ்சிட்டே இருக்கணும் என்று சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கின்றது. ஆகவே இந்த இதெல்லாம் நம்ம வந்து புறந்தள்ளி விடலாம். இந்து சமுதாயம் இப்போதான் வந்து தன்னுடைய சுயத்தன்மையை உணர்ந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. இப்ப நீங்க சொன்னபடி இதை வந்து மோடி மீது, மோடி அரசு மீது ஒரு பழிச்சொல்லை போடுவதற்காக இவங்க ஒரு இட்டு கட்டிய ஒரு நரேட்டிவா நம்ம பார்ப்போம், அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஆனா இதெல்லாம் வந்து இந்த சூரியனை கண்ட பனி போலெல்லாம் கரைஞ்சு போயிடும். இன்னும் கும்பமேளா பார்த்தா எல்லாம் பயந்து போயிட்டு இருக்காங்க. இன்றைக்கு பார்த்தோம் என்ன சொன்னா உலகத்துல இதை விட பெரிய பிக்கஸ்ட் காங்கிரேஷன் எதுவுமே இல்லை. ஒரு பெரிய ஹிந்து மாஸ் கூடியிருக்கிறது. அதை பார்த்து நடுங்கி போய் அவங்களை அப்படி உளறுகிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே ஹிந்துக்கள் தன்னை உணர ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதற்கான அடையாளமாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.